வணக்கம். நான் எசகிராஜத்தோர் பேசுகிறேன், பிஎம்டி சார்பாக. திருநெல்வேலியில் எனது அருமை சகோதரர் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் பந்தல்ராஜா அவர்களையும் வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் உள்பட பதிமூணு பேரை திருநெல்வேலி காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. எதுக்குன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு பெண் பிள்ளைய ஒரு பெண் பிள்ளைக்கு தகப்பனோடைய அனுமதி இல்லாமல் காதல் திருமணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. கலப்பு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதை தட்டி கேட்க போன பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு இந்த பெற்றோர்கள் அங்கே போயிருக்காங்க. போன இடத்துல வாக்குவாதம் ஆயிருக்கு. இப்போ இவர்களை கைது பண்ணியிருக்காங்க. தமிழக அரசாங்கத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, யாரு இவங்களுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுக்கு இந்த கல்யாணம் முடிச்சு வைக்கிற உரிமையை யார் கொடுத்தா? உண்டியல் பிரிச்சு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க நான் என்ன சொல்றேன்னா, உண்டியல் பிரிச்சு கட்சி நடத்துறப்பா உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை? மக்கள் எங்க பாதிக்கப்படுதாங்க, என்ன சூழ்நிலை இருக்கு, எத்தனை பேர் ஆக்சிடென்ட்ல இருக்கான், விபத்துல இறக்குறான், உன் கம்யூனிஸ்ட் கட்சியில எத்தனை பேர் செத்து போயிருக்கான், அந்த குடும்பத்தை பார்த்து நல்லது செய்யாம நீ புரட்சியை ஏற்படுத்துங்கிற பேருவில பெண் பிள்ளையில கூட்டிவிட்டு தகப்பனுக்கு தெரியாம தாய்க்கு தெரியாம கல்யாணம் முடிச்சு வைக்கணும் உனக்கு சட்டத்துல உனக்கு யார் கொடுத்தா? அந்த அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தா? அதை தட்டி கேட்டா அவரை மீது வழக்கு போட்டு வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களே, இது உங்க ஆட்சிக்கு நல்லதில்லை, உங்க ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறாங்க இவங்க. திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதிகளில் தென் மாவட்டம் வந்து பெண் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பகுதி இது வந்து சரியில்லை. உங்களுடைய இந்த போக்கு வந்து சரியில்லை. இம்மிடியா திரு பந்தல்ராஜா அவர்களையும் அவர்களுடைய கைது செய்தவர்களையும் விடுதலை செய்யணும். அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் நாங்களும் ஒன்று சேருவோம். இதுல வந்து இது இது வந்து பெண் பிள்ளைகள் இது வந்து பெண் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. இது வந்து பெண் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. இதை நாங்கள் வந்து எப்படின்னா அனைத்து சமூகத்தை சேர்ந்த பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். புரியுதா? ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பெத்த தகப்பன், அதாவது தகப்பனும் தாயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பிள்ளைய காங்கலன்னு சொல்லி. அப்போ பிள்ளைய இந்த மாதிரி க அதில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ்ல இருக்குன்னு சொன்ன உடனே பிள்ளையை தேடி போயிருக்காங்க. பிள்ளையை பார்க்கறதுக்கு இவங்க அனுமதிக்கல. அதனாலதான் பிரச்சனை நடந்திருக்கு. புரியுதா? அப்போ பெத்த தகப்பனுக்கு தெரியாதா? ஆ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் நான் கேட்கிறேன், மாமா வேலை பார்க்கல நீங்க, ஆ புறக்குறு வேலையை நீங்க என்னைக்கு வந்து ஆரம்பிச்சீங்க? ஆ அதனால இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. கம்யூனிஸ்ட் கட்சியை நான் வன்மையா கண்டிக்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியோட தேவமாறு பூரா மொத்த பேரும் நீங்க நினைங்க. புரியுதா உங்களுக்கு? கம்யூனிஸ்ட் கட்சிக்கார கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்கு இருக்குங்கிறது நீங்க எல்லாரும் பாத்துக்கோங்க. தென் மாவட்டங்கள்ல சாதி கலவரங்களை எப்படி ஏற்படுத்துன்னு சொல்லி பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உடனடியா இதை வன்மையா அனைவருமே இதை கண்டிக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சியை அனைவருமே இதை கண்டிக்கணும்.
இந்த பந்தல்ராஜா அவர்களை, அன்பு சகோதரர் பந்தல்ராஜா அவர்களையும் அவர்களோடு கைது செய்தவர்களையும் விடுதலை செய்யாவிட்டால் நாங்களும் போராட்ட களத்தில் விரைவில் போராட்டம் அறிவிப்போம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வர்ற சட்டமன்ற தேர்தலில் திரு மு க ஸ்டாலின் அவர்களே மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா இவங்க எல்லாருமே கம்யூனிஸ்ட் கட்சி வச்சு உங்களுக்கு ஒரு லாபம் இல்லை. திமுக அவர்களே, திமுகவுக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடுறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு யாரும் ஓட்டு போடல. புரியுதா? கம்யூனிஸ்ட் கட்சி சித்தாந்தம் இங்கே யாரும் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களை கெடுக்கணும், உங்க உங்க திமுக ஆட்சியை வந்து குளோஸ் பண்ணணுங்கிற நோக்கத்தில், உங்க உங்களுடைய வாக்கு வங்கியை குளோஸ் பண்ணுங்கிற நோக்கத்தில் இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி செயல்படுது. இதை உடனடியாக நீங்கள் தடுத்து நிறுத்தணும், கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யணும். இதை கைது செய்ததை நான் வன்மையாக வந்து கண்டிக்கிறேன். விரைவில் எங்களது முக்குலத்தோர் வந்து சமுதாய மக்கள் சார்பாக, எங்களது முக்குலத்தோர் மக்கள் சார்பாக விரைவில் நாங்கள் வந்து போராட்டம் அறிவிப்போம். இன்னொன்று என்னென்னா, தென் மாவட்டத்தில் எந்த பெண் பிள்ளைகளுக்கு ஒன்றாலும் நாங்கள் குரல் கொடுப்போம், நாங்கள் குரல் கொடுத்துருக்கோம். அதே போல தான் இந்த பெண் பிள்ளையும், இந்த வெள்ளாளர் வீட்டு பிள்ளை, இந்த பிள்ளைமார் பிள்ளை வந்து எங்களுக்கு கூட வந்த மாதிரி தான். அதனால் இது இந்த இது போன்ற இது போன்ற இதை இதை இப்பவுமே ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு கோரிக்கையாக நான் இதை வச்சுக்கிட்டுதேன். எனது அன்பான பிள்ளைமார் சமுதாய மக்களே, வெள்ளாளர் சமுதாய மக்கள் எல்லாரும் சொல்கிறேன்னா, முதல்ல ஒற்று உங்களுக்காண்டி போராட வந்தார்ல, உங்களுக்காண்டி தான் போராடுதாரு, போராடி சிறைக்கு போயிருக்காப்புல பந்தல் ராஜா. முதல்ல போராடுற குணத்தை நீங்கள் கற்றுக்கோங்க. புரியுதா? எல்லாரும் கவர்மெண்ட்ல இருக்கோம், டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பணியில் இருக்குன்னு நினைக்காங்க. உங்க மக்களுக்குன்னு உரிமையை நீங்க எப்படி பா நீங்க வந்து வந்து கேட்டு பெற முடியும்? போராடி தான் பெற முடியும். அதனால வெள்ளாளர் மக்கள் எல்லாருமே இந்த நேரத்தில் ஒற்றுமையா இருங்க. பெண் பிள்ளைகள், நம்ம பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது அவன் யாரு? இதை இதை தட்டி கேட்கணுமா வேண்டாமா? அதனால உங்களுக்கான ஒரு போராளி ஒருவர் வந்து மிகச்சிறந்த ஒரு போராளி திரு பந்தல்ராஜா அவர்கள். அவர்தான் நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசும்பொழுது முழுக்க முழுக்க தன் சமுதாயத்தை வந்து எப்படி நான் பாதுகாக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லி தான் பேசியிருக்காரு. உங்க மேல பாசம் வச்சிருக்காரு, புரியுதா? அதனால அவரை யாரும் விட்டு கொடுத்துறாங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒன்றாலும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், புரியுதா? உங்களுக்கு பிள்ளைமாருக்கு ஒன்றாலும் விட்டு கொடுக்க மாட்டோம், பெண் பிள்ளைகள் எந்த பிள்ளைகள் ஒன்றாலும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அதனால நாங்களும் போராட்டத்தில் வந்து கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஆதரவாக ஈடுபடுவோம். அனைவரும் கூட்டு முயற்சியாக இருந்து திரு பந்தல்ராஜா அவர்களையும் அவருடைய கைது செய்யப்பட்டவர்களையும் விடுதலை செய்வதற்கு வந்து பாடுபடுவோம். நன்றி.